நம்முடைய வாழ்க்கையில் பல காரியங்கள் அவ்வப்போது எட்டி பார்த்துவிட்டு செல்லும். ஆனால் சில காரியங்கள், அதாவது சில பாவங்கள் நம்மை அடிமைப்படுத்தி அடிமைகளாகவே வைத்திருக்கும். நாம் எப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் இருக்கிறோம் என்ற உணர்வே இல்லாமல் பிசாசு நம்முடைய மனதை குருடாக்கி வைத்திருக்கலாம். அதில் ஒரு காரியத்தை இன்றைக்கு சிந்திப்போம். இந்த காலகட்டத்தில் அநேக வாலிப பிள்ளைகள் மொபைல் ஃபோனுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். காலையில் எழுந்தவுடன் முதலாவது பார்ப்பது தேவனையா அல்லது மொபைல் ஃபோனையா என்று கேட்டால் தொண்ணூறு சதவீதம் பதில் மொபைல் தான் என்று வரும். காரணத்தோடோ அல்லது காரணமின்றியோ நாம் ஒரு நாளில் பல மணி நேரங்களை மொபைல் ஃபோனில் செலவிடுகிறோம். சரி, எப்படி நான் இந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளிவருவது? நானும் விட வேண்டும் என்று நினைக்கிறேன், விட முடியவில்லையே என்று கவலைப்படுகிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். நம் தேவனால் உங்களை விடுதலையாக்க முடியும். நான் அடிமைத்தனத்தில் இருக்கிறேன் என்ற உணர்வு இருந்தாலே கண்டிப்பாக நீங்கள் அதை ஜெயிக்க முடியும். செல்ஃப் கண்ட்ரோல், அதாவது சுய கட்டுப்பாடோடு வாழ ஆண்டவரிடம் பலன் கேளுங்கள். ஒரு முக்கியமான காரியத்தை பார்க்க மொபைலை எடுத்தால் அதை மட்டுமே பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். நேரப்போக்கிற்காக தேவையில்லாததை பார்க்க மாட்டேன் என்று முடிவு எடுங்கள். தாவீது உரியாவின் மனைவியை பார்ப்பதற்காக உப்பரிக்கைக்கு செல்லவில்லை. உப்பரிக்கையில் உலாவும் பொழுது பத்சேபாளை கண்டு பாவத்தில் விழுந்தான். குறிப்பாக தனக்கு நியமிக்கப்பட்ட வேலையை செய்யாமல் வீட்டில் படுத்து தூங்கினார். தூங்கி எழுந்ததும் நேரப்போக்கிற்காக உப்பரிக்கைக்கு உலாவ சென்றார். அங்கு கண் அவருக்கு கண்ணியாயிற்று. கண்மணியே, வாலிப வயதில் உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அல்லது படிப்பை சிறப்பாய் செய்ய கற்றுக்கொள். பொழுதுபோக்கிற்காக மொபைலில் நீ பொதுவான காரியத்தை தான் பார்ப்பாய். ஆனால் அதோடு தொடர்பான வீடியோக்களை தொட்டு தொட்டு தொடர்ந்து கொண்டே போய் முடிவில் உன்னை பாவத்திற்குள் கொண்டு போய் உன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கிவிடும் என்பதை மறவாதே. ஒருவேளை நீங்கள் ஏதோ ஒரு பாவத்தில் அடிமைப்பட்டு விட்டால் ஆண்டவரிடம் ஜெபம் செய்யுங்கள். உங்களை உங்கள் மனம் விட்டு ஆண்டவரிடம் பேச கற்றுக்கொள்ளுங்கள். உபவாசம் பண்ணி ஜெபித்து விடுதலை பெற போராடுங்கள். உன்னுடைய சிந்தையில் மொபைலை எடுக்க வேண்டும் என்று தோன்றும் பொழுதோ அந்த எண்ணத்தை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து மாற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தையிலிருந்து மாற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரே ஒரு வாழ்க்கை, அதை அடிமைத்தன வாழ்வுக்கு விட்டு போட்டால் கிறிஸ்துவுக்குள் எப்படி ஜெயமாக வாழ முடியும்? இன்றைக்கு நாம் தீர்மானிப்போம். நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்புக் கொடுப்போம். அவருக்கு பிரியம் கற்றுக்கொள்வோம். அதற்கு தேவன்தாமே நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன். God bless you all.